ஒரு ஊர்ல ஒரு மரம் வெட்டி இருந்தான். அவன் எப்பவுமே ரொம்ப கடுமையா வேலை பார்க்கறான். ஆனா அவன் குடும்பத்துல இருக்கவங்களோ இவனை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம ஊர்ல இருக்க எல்லார்கிட்டயுமே கடன் வாங்கி ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனாலேயே இவன் கொஞ்சம் கூட ரெஸ்டே இல்லாம வேலை பார்க்கறான். ஒரு நாள் இவங்க வாங்கிய கடனை திருப்பி அடைக்க முடியாதனால கடன் கொடுத்தவரு இவன் வீட்டுல வந்து ஒரு மாசத்துல கடனை கொடுக்கலனா உங்க எல்லாரையுமே குடும்பத்தோட அடிமையாக்கி பக்கத்து நாட்டுல வித்துடுவேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதனால ரொம்பவே டிப்ரெஷன் ஆன மரம் வெட்டி நைட்டு பகல்னு பார்க்காம மரம் வெட்ட போறான். எப்படியும் கடனை அடைச்சிடலான்ற ஒரு நம்பிக்கையோட அவன் போறான். ஆனா அந்த ஒரு மாசமும் இப்ப முடிய போகுது. ஒரு மாசத்துல இருக்க கடைசி நாளும் வந்துருது. சரி, இந்த நிலையும் மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட மரம் வெட்ட போறான். அவன் நம்பிக்கை மட்டும் ரொம்ப பலமா இருக்கு. நேரமும் ஆகுது. மரம் வெட்டிட்டே இருக்கான். அந்த வழியா அந்த நாட்டு அரசர் தன்னோட படைகளோட அரண்மனையை நோக்கி போறாரு. அதை பார்த்துக்கிட்டே மரம் வெட்டிட்டே இருக்கான். கொஞ்ச நேரத்துல டயர்டாகி அசந்து தூங்கிடுறான். அப்பவும் கவலையோட மறுநாள் விடிய போகுது, என் கஷ்டத்துல இருந்து என்னை காப்பாத்துன்னு வேண்டிட்டு தூங்குறான். அவன் தூங்கிய பின்னால அவனோட நம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் பார்த்து கடவுளை அவன் முன்னால தோன்றி இவனுக்கு எப்படி உதவி செய்யலான்னு யோசிச்சுட்டே மன்னரோட ராஜமுத்திரைய அவர்கிட்ட இருந்து எடுத்து தூங்கிட்டு இருக்க இவன் பக்கத்துல போட்டுட்டு மறைஞ்சிடறாரு. மறுநாள் காலையில எந்திரிச்சு பாக்குறான். பார்த்தா அங்க ஏதோ மின்றது போல இருக்கு. அப்பதான் அவனுக்கு தெரியுது அது மன்னரோட விலை மதிக்க முடியாத ராஜமுத்திரைன்னு. அதை பார்த்தோன்னா அவன் பேராசைப்படாம அதை கையில எடுத்துட்டு மன்னரோட அரண்மனை நோக்கி போறான். அங்க போயிட்டு அவர்கிட்ட அதை ஒப்படைக்கிறான். இதை எதிர்பார்க்காத அரசரோ இப்படி ஒரு நல்லவனான்னு ஆச்சரியப்பட்டுட்டு அரசர் அவனுக்கு பொண்ணும் பொருளும் பரிசா கொடுத்துட்டு ராஜமரியாதையோட வழி அனுப்புறாரு. இதனால அவன் கடன் பிரச்சனையும் தீர்ந்துச்சு. அவன் குடும்பத்துல இருக்கவங்களும் இனி சிக்கனமா வாழ்வோம் அப்படின்னு அவனுக்கு உறுதியும் அளிக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு பிரச்சனை வந்ததுன்னா கடைசி வரை நம்பிக்கையோட போராடுவோம். ஏன்னா கடைசி நேரத்திலையும் மாறின சம்பவங்கள் வரலாற்றுல நிறையவே இருக்கு.